இப்போ பார்க்குறது ஃபால்ஸில் மேலேருந்து வந்து அருவி கீழே கொட்டுற இடம். இதான் டிக்கெட் கவுண்டர். நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம நேராக உள்ளே போவோம். இதுதான் அதிரப்பள்ளியோட ஃபால்ஸோட என்ட்ரன்ஸு. ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வாங்குறாங்க. நம்ம அப்படியே வந்து என்ட்ரன்ஸ் வழியாக வந்து அப்படியே மேலே நடந்து போகணும். பேக் அலோவ் பண்ணுறாங்க. ஐம்பது ரூபான்றது அதிகம்தான். ஆனால் இங்கே கேரளாவில் இந்த இடத்துக்கு மட்டும்தான் கம்மின்னு நினைக்கிறேன். நான் போன எல்லா இடத்துக்கும் டிக்கெட்லாம் கூட தான். எவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரியல. நம்ம அப்படியே போய் நல்லா சுற்றி பார்ப்போம். இங்கே வரணும்னா கொஞ்சம் ஏர்லியராக வந்துடுங்க. எட்டு மணிக்கு திறந்துருவாங்க. நீங்கள் எட்டு மணிக்கு வந்துட்டிங்கன்னா நல்லா மேலே நல்லா சுற்றி பார்த்துட்டு கீழே ஃபால்ஸு கீழே விழுகிறதெல்லாம் பார்க்கலாம். இங்கே அதிரப்பள்ளியில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியனில் எடுக்காத மூவியே இல்லைங்க. எல்லா படமும் இங்கே எடுத்திருக்காங்க. நீங்கள் பார்த்தா தெரியும். சூப்பராக இருக்க போகுது. வேறு லெவலில். வீடியோ அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். இதை பாருங்கள், அப்படியே இறக்கம் அப்படியே கீழே போகுது. பக்கத்தில் போக போக அந்த ஃபால்ஸோட வைப்ரேஷன் இங்கே வரைக்கும் கேட்குது. ஒரு வழியாக அந்த பாகுபலி எடுத்த ஷூட்டிங் ஸ்பாட்டை கண்டுபிடிச்சிட்டோங்க. வேற லெவலில் இருக்குங்க. ஐயோ செம்மையாக இருக்குது. இங்கேருந்து பார்க்கும் போது அப்படியே டிவியில் பார்க்குற மாதிரியே அந்த படத்தில் பார்க்குற மாதிரியே இருக்குங்க. ஐயோ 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 ஐயோ. வாங்க இன்னும் பக்கத்தில் போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க, பாதி பேர் குளிச்சுட்டு இருக்காங்கங்க. செம்மையாக இருக்குல்ல, வேற லெவலு. பார்க்கும் போதே நம்மளுக்கும் குளிக்கணும் போல தோணுதுங்க. ஆனால் துண்டு துண்டு எதுவுமே எடுத்துகிட்டு வரல, எப்படி குளிக்கிறது? ஐயோ சூப்பராக இருக்குங்க. தெரியுதா உங்களுக்கு எங்கே குளிச்சுட்டு இருக்காங்கன்னு? சூப்பராக இருக்குங்க. அப்படியே போய் ஃபால்ஸ் அங்கே விழுகுதுங்க. ஐயோ வேற லெவலு.
கீழே பார்த்து தாங்க போனோம். பாறை அங்கங்கே கிடக்கு. ஆனால் மழை பெய்கிற டயத்தில் நல்லா இன்னும் சூப்பராக இருக்கும் போல். குடையில எடுத்துகிட்டு வந்தேன். ஐயோ, ஆனால் பார்த்தேன் என் ஃபோனில் மழையெல்லாம் பெய்யுமான ஒரு வாரத்துக்கு மழை இல்லைன்னு இருக்காங்க. வெயில் தான் அடிக்குது. பரவாயில்ல, மழைன்னா ரொம்ப கஷ்டம், அலோவ் பண்ண மாட்டாங்க. புன்னை மகன் சூசைட் பாயிண்ட் தாங்க. கமலஹாசன் ரேகாவும் இங்கேருந்து விழுந்து சூசைட் பண்ணுவாங்களா அந்த இடம் இந்த இந்த ஸ்பாட்டு தாங்க. ஒன் டூ த்ரீ டா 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 வேற லெவலு. கீழே நிற்கிறாங்க பாருங்க மக்கள், பாதி பேர் கீழே நின்று போட்டோ ஷாட் எடுக்கிறாங்க. வேற மாதிரிங்க. சில பேர் ட்ரோன் ஷாட் எடுக்க நிற்கிறாங்க. நம்ம இன்னும் பக்கத்தில் போய் எடுப்போம், சூசைட் பாயிண்ட் பக்கத்தில். அங்கே ஒரு ரிசார்ட் தெரியுது பாருங்க. அப்படியே போனீங்கன்னா அப்படியே வரிசையாக இந்த ஃபால்ஸை ஒட்டியே ரிசார்ட் நிறைய இருக்கு.
இப்படி ஒரு இடத்த கண்டுபிடிச்சி போய் நம்ம மக்கள் குளிக்கிறாங்க. இங்கெல்லாம் என்ன சொல்றது, சாமிகள் ஐயப்ப சாமியெல்லாம் வந்து இங்கே குளிக்கிறாங்க. நீ மழையெல்லாம் நின்றுச்சா? அந்த மாசத்துல மழை வருமா? ஆ மழை. ஆ ஏதாவது புரிஞ்சா? எனக்கும் புரியல. இன்னும் எவ்வளோ தூரம்டா போறாங்க? விட்டா தண்ணி வர இடத்துல போய் ஊத்து வர இடத்துல போய் குளிச்சுவாங்க போல. பாறையெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. தண்ணி இது வரைக்கும் வந்துச்சுன்னா வர முடியாது. செக்யூரிட்டி வந்துட்டாங்க போல அவங்கெல்லாம் விரட்டுறதுக்கு. எவ்வளோ குப்பையை எடுத்து போட்டிருக்காங்க பாருங்க. அதுக்கு தான் எதுவுமே கொண்டு வர மாட்டாங்க. பயங்கரமா இருக்கு. இவ்வளோ குப்பையை போட்டு போயிடுறாங்களா?
இங்கே செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. இங்கே ஏகப்பட்ட துணியை போட்டு போயிடுறாங்க மக்கள் வந்து. இதை பூரா அவங்க க்ளீன் பண்ணி எடுக்கிறாங்க. இது கத்துறாங்க, அலோவ் பண்றாங்க பாரு குளிக்கிறதுக்கு. திடீர்னு வெள்ளப்பெருக்கு வந்துச்சுன்னா எங்க போய் விழுகிறது, எங்கிட்டு ஓடுறதுன்னே தெரியாது. இப்ப பாக்குறது ஃபால்ஸ்ல மேல இருந்து வந்து அருவி கீழே கொட்டுற இடம். இது மேல இருக்க இடம். நம்ம இதுக்கப்புறம் வந்து கீழே போயிட்டு அருவி ஃபால்ஸ் எப்படி விழுதுன்னு பார்க்க போறோம். மேல வந்து இவ்வளவு தூரம் வந்து யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. வெறும் புதரும் கல்லுமா கிடக்கு பாருங்க. பார்த்து தான் போகணும். ஸ்லிப் ஆச்சுன்னா நம்ம ஃபோனு தண்ணிக்குள்ள விழுந்துரும், நம்மளுக்கு கால் கையில வெட்டிரும். இந்த சேர் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் அலோடு இல்லை. இதான் லாஸ்ட் எண்டு. இதுக்கப்புறம் போ அலோடு கிடையாது. இந்த கயிறு போட்டிருக்காங்க பாருங்க, அந்த கயிறு சேஃப்டிக்கு. இதுக்கப்புறம் மக்கள் போகக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க.
தண்ணி அப்படி இருக்குங்க, ஜில்லுன்னு சுத்தமான தண்ணிங்க.
இப்போ நம்ம மேலே வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தோம். இப்போ கீழே போய் தண்ணி விழுகிறத பார்க்க போகிறோம். மேலே ஏறி திருப்பி கீழே இறங்கணும். ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல. அம்மா, எங்கே போனாலும் இந்த மலையில் ஏறுறது விடாது போல நம்மளை. மக்கள் டயர்ட் ஆகிட்டாங்க. ஓ, செம்ம டீப்பாக இருக்கும் போல. மக்களே, இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு மேல இருந்து நடந்து வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. ஃபுல்லாக என் சட்டையை நனைஞ்சு போச்சுங்க. இந்த ஷூ கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது படம் எடுத்திருக்காங்க. எத்தனை பேர் உழைப்பு இருக்கும். மேல இருந்து கீழே இறங்கி வந்து இந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கிறதுக்கு எத்தனை பேர் உழைப்பு, படம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. கன்னத்தில் முத்தமிட்டால இருந்து ஏகப்பட்ட படங்க. kamalhaasan படத்துல இருந்து ரஜினி படத்துல இருந்து எத்தனை படம் எடுத்திருப்பாங்க. எப்படி கஷ்டப்பட்டு இங்க இருந்து வந்து இதை வச்சு எப்படி எடுத்தாங்க ஒண்ணுமே புரியல. என்ன அருமையா இருக்கு falls. Super super super.
ஆஹா.
ஆ நீங்களும் எடுத்துறோம். போட்டோ வேடு போட்டோ எடு போட்டோ ரெட்டி போட்டு.